வணக்கம், நான் உங்கள் அமுதா சுந்தர், அக்குபஞ்சர் மற்றும் ஆல்டர்னேட் தெரபிஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு நிறைய பேர் நம்மளோட கமெண்ட்ல கேட்டிருந்த ஒரு பிரச்சனை தான். அது வந்து ரத்தத்தை எப்படி சுத்தப்படுத்துறது. ஸோ ஏன் அப்படின்னா எல்லா வியாதிகளுக்கும் பிரச்சனை அதோட ரூட் காஸ் வந்து ரத்தம் தான். ஸோ ரத்தம் அசுத்தம் அடைந்தால் என்னென்ன பிரச்சனைகள் வரும், என்ன பிரச்சனைனாலும் வரும். ஸோ அப்போது இந்த அசுத்தம் அப்படிங்கிறதும் என்ன பிரச்சனைகள் வரும், எதை பொறுத்து வரும் அப்படிங்கிறது தான் இப்போது விஷயம். ஸோ அப்போது ஏதோ ஒரு காரணங்கள்னால, அந்த ஏதோ ஒரு காரணம் முக்கியமான விஷயம் நம்மளோட லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ், அது தூக்கம், நம்மளோட டென்ஷன், நம்மளோட ஸ்ட்ரெஸ், நம்மளோட உணவுகள் சாப்பிடாம இருக்கிறது, அதிகமாக சாப்பிட்றது, அதே மாதிரி நேரம் வந்து தாழ்த்தி வந்து நம்ம சாப்பிட்றது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்னால எல்லா விஷயங்களும் ரத்தத்தில் தப்பாக நடக்குது. ஸோ அதனால தான் அது ஒவ்வொரு ஆர்கன், ஒவ்வொரு உறுப்புகள்லையும் ஒவ்வொரு மாதிரியான பிரச்சனைகளை உண்டு பண்ணுது. ஸோ அதுக்குரிய காரணங்கள்னு பார்த்தா நம்மளுக்கு இவ்வளோதான வரையறுத்து கூடுற லெவலுக்கு இல்லை. ஸோ ஏகப்பட்ட காரணங்கள், அதனால தான் ஏகப்பட்ட வியாதிகள். ஈவன் இன்னைக்கு வர்ற வைரஸ், ஒரு சில விஷயங்கள்னால நம்ம ரத்தம் பாதிக்கப்பட்டு அந்த கிருமி போகாமல் இருக்கிறது, மாதிரி ஏகப்பட்ட காரணங்கள். ஸோ அப்போது ஜென்ரலாக சொல்லணும் அப்படின்னா ரத்தத்தோட தன்மை, அதாவது பிஹெச், இதில் ஒன்று சுத்தம் அடையுது, சுத்தம் இல்லாமல் இருக்குது அப்படின்னா ரத்தத்தோட பிஹெச் வந்து மாற ஆரம்பிக்குது. ஸோ ஒன்று அதிகமாக வந்து, அதாவது ரொம்ப அமிலத்தன்மையாக மாறுது, அப்படி இல்லைன்னா ரொம்ப காரத்தன்மையாக மாறுது. ஒன்று அமிலம்னா இப்போ ஒரு வந்து ரொம்ப சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம்ல, பிளட் வந்து ஆசிட் ஆயிடுச்சு. ஸோ அப்போ வந்து ரொம்ப அமிலத்தன்மையாக மாறுது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் தான். நம்மளோட பிஹெச் பார்த்தீங்கன்னா 7.35லேருந்து ரத்தத்தோடது 7.45க்குள்ளே இருந்ததுன்னா நார்மல். இது ஏதோ ஒரு காரணங்கள்னால 7.35க்கு கீழே போயிடுச்சு அப்படின்னா அதோட பிஹெச் வந்து ஆசிட் தன்மை, அதாவது அமிலத்தன்மை வந்து அதிகமாக மாறுது. அதே இது 7.45க்கு மேலே போச்சுன்னா ஆல்கலைனா காரத்தன்மையாக மாறுது. ஸோ ஜென்ரலாக கேள்விப்பட்டிருப்போம் ஆசிட் தன்மையாக ஆயிடுச்சு போல், அதனால தான் பிளட் இப்படி, அதனால தான் இவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வருது. அப்படி இல்லை, ஆல்கலைன் அதிகமாக போனாலும் உடம்புல அதிகமான பிரச்சனைகள், இன்ஃபேக்ட் இந்த இதை கூட குறைக்கலாம், பட் ஆல்கலைனாக ரொம்ப மாறுறது, அதாவது நம்மளோட இதில் வந்து காரத்தன்மை அதிகமாச்சுன்னா சுத்தமாக வந்து எல்லாமே ஸ்லோ டவுன் ஆயிரும். ஸோ அப்பையும் அதிகமான பிரச்சனைகள் இருக்குது. ஸோ ரத்தத்தோட தன்மை மாறுறதை சுத்தப்படுத்துறதுக்கு ஒரு பிரச்சனையாக பார்க்கலாம். இன்னொன்று ரத்தத்தோட தடிமன், அது வந்து அதோட லிக்விட் அந்த தன்மை இருக்குது. ஸோ அது கடினமாக மாறுறது. ஸோ அதுவுமே வந்து ரத்தம் வந்து அசுத்தமாகுதுன்னு தான் அர்த்தம். ஸோ அதுவுமே ஒரு விதமான பிரச்சனைகளை உண்டு பண்ணுது. அண்ட் ரத்தத்தில் உடலில் இன்ஃப்ளமேஷன், வீக்கங்களை உருவாக்குற நிறைய ரீடிங்ஸும், அலர்ஜி தன்மையை உருவாக்குற நிறைய ரீடிங்ஸும் நம்ம இன்றைக்கி டெஸ்ட் எடுத்து பார்க்குறோம். அண்ட் கொலஸ்ட்ரால், ரத்தத்தில் கொலஸ்ட்ராலை செக் பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரி எல்லா ப்ரொஃபைல்ஸும் மாறுபாடு தெரிகிறது வந்து நம்ம ரத்தத்தில் தான் பார்க்குறோம். ஸோ அப்போ அதனால ரத்தத்தோட தடிமன், அதாவது அது வந்து ஃப்ளோ ஃபாஸ்ட்டாக இருக்கணும். ஸோ அப்படி இல்லாமல் இருக்கிற பிரச்சனை தான் அதுவும் அசுத்தமாகிறது மாதிரி ஒரு அர்த்தம் தான். ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனைகள்னால ரத்தத்தோட தன்மை மாறுபடுது, அதோட வடிவத்திலிருந்து மாறுபடுது. சில நேரம் கேள்விப்பட்டிருப்போம் பிளட்டோட கிளாட் வந்து ரொம்ப சீக்கிரமாக ஆகலை, சீக்கிரமாக ஆகுதுன்னு கேள்விப்பட்டிருப்போம். ஸோ இதுவும் ஒரு விதமான பிரச்சனை. ஸோ இந்த மாதிரி ரத்தத்தில் மாறுற எல்லா தன்மைக்கும் நம்மளோட லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் நிறைய விஷயங்கள், உணவுகளையும் ஸ்ட்ரெஸ்லையும் தூக்கத்துலையும் தண்ணி குடிக்கிறதுல கூட, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்னால நம்ம உடம்புல மாறுது. ஸோ மெட்டபாலிக் டிசார்டர், நிறைய மெட்டபாலிக் டைஜஷன் ப்ராப்ளம் வந்துடுது. ஸோ மெட்டபாலிக் டிசார்டர்ஸ்னால நம்மளோட செரிமான தன்மை மாறுறதுனால வர்ற வியாதிகள், அதனால் ஹார்மோன் இம்பேலன்ஸ், அதுவும் ரத்தத்தில் தான் தெரியப்படுத்துது. ஸோ இதெல்லாம் சேஞ்ச் பண்ணணும்னா தனித்தனியாக என்ன பிரச்சனை அதுக்குரியதை மாற்றணும் அப்படின்னா அது நேரில் மருத்துவரை பார்த்தோ இல்லை ஒரு மாற்று மருத்துவர்கள் பார்த்து பல்ஸ் பார்த்து அதோட தன்மைகளையோ தெரிஞ்சுட்டு பண்ணுனா ஒரு நல்ல ஒரு சீக்கிரமான மாற்றங்கள் பார்க்க முடியும். ஆனால் இப்போ நம்ம ஜென்ரலாக எந்த மாதிரியான உங்களுக்கு பிரச்சனை இருந்தாலும் உங்களோட ரத்தத்தின் தன்மையையும், அதாவது அதோட லிக்விட், அதாவது வந்து ரொம்ப கட்டியாக, அதாவது அதோட தன்மை மாறிடும் அடர்த்தியாக. ஸோ அப்படி இல்லாமலும் அதே மாதிரி ரத்தத்தோட பிஹெச்சையும் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக நாம் இன்னைக்கு சின்ன சின்னதாக ரெமெடிஸ், ஆனால் ரொம்ப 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 பவர்ஃபுல்லான டைரக்ட் ரெமெடிஸ் பார்க்க போகிறோம். அண்ட் ஓகே, இப்போ எனக்கு டாக்டர்ஸ் சொல்கிறாங்க ரத்தத்தில் தான் பியூரிஃபை பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நம்மளாக சில சில விஷயங்களை வச்சு நம்மளோட ரத்த தன்மை என்ன ஆயிருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாது. பட் ரத்தத்தோட தன்மையில் மாற்றம் இருக்குன்னு தெரியணும், தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு ஸ்டார்டிங் ஒரு ப்ராப்ளம் இருக்கும்போதே நீங்கள் அதை தெரிஞ்சுக்கலாம்னா அதோட சிம்டம்ஸ் நான் சொல்கிறேன். சின்ன சின்ன விஷயங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒன்று, உடம்புல எங்கே வலிகள் இருந்தாலும் கண்டிப்பாக உங்களோட ரத்தத்தில் மாற்றம் இருக்குது. அண்ட் ஜென்ரலாகவே வந்துட்டு படபடப்பு அதிகமாக இருக்குனாலும் ரத்தத்தோட தன்மை மாறி இருக்குது. இன்றைக்கி இருக்கிற அல்சர் பிரச்சனை, நெஞ்சு எரிச்சல், எதுக்களிப்பு, இது பிரச்சனை இருந்தாலும் உங்கள் ரத்தத்தை சுத்தப்படுத்த வேண்டியது இருக்குது, ரத்தத்தோட தன்மையை மாற்ற வேண்டியது இருக்குது அப்படின்னு அர்த்தம்.
அண்ட் இன்றைக்கி நீங்கள் டெஸ்ட்டாக எடுத்து கூட சிலர் பார்க்கும்போது வேறு டெஸ்ட் எடுக்கும்போது சிஆர்பின்னு சொல்கிறாங்களா, அந்த ஒரு நம்ம இன்ஃப்ளமேஷன்ஸ் உடம்புல இருக்குன்னு கண்டுபிடிக்கிறோம். ஸோ அந்த தன்மை, அதாவது வலி இருந்தால் தான் அது மாறும். ஸோ ரீடிங் பொறுத்த வரைக்கும் அது, பட் உங்கள் உடம்புல வலி இருக்குது அதையே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி மார்க்கர்ஸ்லாம் மாறி இருக்குது. அண்ட் ஸ்டிஃப்னஸ், ஜாயிண்ட் எல்லாமே விரைப்பாக இருக்குது, அசைக்க முடியலையா, ஸோ அப்போவும் கண்டிப்பாக ரத்தத்தோட தன்மை கெட்டு போயிருக்கு. முக்கியமாக ஸ்கின்ல சின்னதாக அரிப்போ பிம்பிள்ஸ் கூட இருந்தாலோ அப்போவும் உங்களுக்கு ரத்தத்தோட தன்மை கண்டிப்பான முறையில் மாறி இருக்கு. ஹேர் ஃபால் அதிகமாக இருக்கா, அதுவும் உங்கள் தன்மையை மாற்றிருக்குன்னு அர்த்தம். அண்ட் அதே மாதிரி கால் கை நம்னஸ் இருக்குது, எனக்கு மத மதப்பு இருக்குது, ஓகே, அப்போவும் உங்களோட உடம்புல ரத்தத்தோட தன்மை மாறி இருக்குன்னு அர்த்தம். ஸோ அப்போது இவ்வளோ இந்த விஷயத்தில் ஏதாவது ஒன்று இன்றைக்கி மனுஷன் நம்ம இருக்கிற இன்றைக்கி எல்லா மனிதர்களுக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை கண்டிப்பாக உடம்புல இருக்கும் இல்லையா? ஸோ அப்போ அதை பேலன்ஸ் பண்ணுற மாதிரியான உணவுகள் நான் சொல்கிறேன். அதை ஜஸ்ட் ஒரு 10 days follow பண்ணுங்கள். ஏன்னா இப்போ நான் சொன்ன மாதிரி ரத்தம் அசிடோசிஸாக இருக்கா, ஆல்கலைனாக இருக்கா, இதை அவ்வளோ அக்யூரேட்டாக நம்மளால் சிம்டம்ஸை மட்டும் வச்சு கண்டுபிடிக்க முடியாத பட்சத்தில் ஜென்ரலான ரெமெடிஸை கொஞ்ச நாள் எடுத்து பார்க்கணும். அதோட இம்பேக்ட் உங்கள் உடம்புல எப்படி இருக்குன்னு பார்த்து தான் அதை நீங்கள் கண்டினியூ பண்ண முடியும். ஓகே, ஸோ இப்போ அதில் அந்த ரூபத்தில் ஃபர்ஸ்ட்டு ஒன் தேங்காய் பால். உங்களுக்கு ஓரளவுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலுமே இந்த தேங்காய் பாலை தொடர்ச்சியாக 11 நாளுக்கு எடுத்து பாருங்கள். ஒரே ஒரு சில் தேங்காய் எடுத்து அது கூட 2 டீஸ்பூன் சோம்பு போட்டு பாலாக எடுத்து வடிகட்டி ஒன்று பிரேக்ஃபாஸ்ட் காலை உணவோடு சேர்த்து எடுக்கலாம். அதாவது இட்லியோ தோசையோ அளவை வந்து ஜஸ்ட் ரொம்பவே வந்து 25% மட்டும் எடுத்துட்டு அது கூட இந்த தேங்காய் பால் எடுக்கலாம். இல்லை 11 மணி to 12 அந்த டைம் எடுக்கலாம். இல்லை சாயங்காலம் 4 to 5, 5 to 6 tea குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த தேங்காய் பால் குடிக்கலாம். தொடர்ச்சியாக 11 நாள் குடிங்க. உங்கள் உடம்புல அது எப்படி இம்பேக்ட் ஆகுதுன்னு பாருங்கள். அதே மாதிரி காலையில் எம்டி ஸ்டொமக்கில் ஒரு எந்திரிச்ச உடனே ஹாட் வாட்டர் லைட்டாக மிதமான சுடு தண்ணியில் 1 டீஸ்பூன் அருகம்புல் பவுடரும் அது கூட சோற்று கற்றாழை நீங்களாக ரெடி பண்ணி நல்லா 10 தடவை கழுவி அதை நல்லா பிளெண்டரில் போட்டு அதை கொஞ்சம் ஜெல்லை வந்து கொஞ்சம் லிக்விட் பண்ணிவிட்டு அதை இல்லைன்னா இந்த அருகம்புல் போடுறதுக்கு முன்னாடி தண்ணியில் ஊற்றி அதை கரைச்சிட்டு அப்புறம் அதில் அருகம்புல் பொடி போட்டு அதில் வந்துட்டு உப்பும் மிளகும் போட்டு தேவையான அளவு உப்பு வந்து ரொம்ப கம்மியாக ஒரு பிஞ்ச், மிளகு வந்து உங்களுக்கு எப்போ எடுக்க முடியுமோ எந்த அளவுக்கு அந்த அளவுக்கு போட்டுட்டு நீங்கள் அதை குடிச்சிட்டு வாங்க. கேள்விப்பட்டிருப்போம், 10 மிளகு இருந்தால் பகைவன் வீட்டில் கூட சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு ரத்தத்தோட தன்மையை மாற்றுற ஒரு விஷயம் வந்து இருக்குது. ஸோ இப்போ நம்ம கொடுக்குற ஒவ்வொரு காம்பினேஷனுமே ரத்தத்தோட தன்மை அசிடோசிஸ் ஆல்கலோசிஸ் ரெண்டில் எதா இருக்குன்னு தெரியும், தெரியலனா கூட ஒரு காம்போ கொடுக்குறோம் பாருங்கள். அந்த ரெண்டு விஷயங்கள் கலக்கும்போது அது வந்து பேலன்ஸ் ஆகும். அப்படிப்பட்ட ஒரு காம்பினேஷனாக தான் நான் வந்து எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ அதனால் கண்டிப்பாக உங்கள் சைடு எஃபெக்ட் பண்ணாது. உங்ககிட்ட எப்படி ரிசல்ட் கிடைக்குதுன்னு ஒரு 11 நாள் நீங்கள் எடுத்து பாருங்கள். என்ன ஸ்கின் பிரச்சனை இருந்தால் அந்த ஸ்கின் பிரச்சனையில் மாற்றம் தெரியணும். அந்த உடலில் வலிகள் இருந்தால் அந்த வலிகளில் மாற்றம் தெரியணும். அந்த சிம்டம்ஸில் மாற்றம் தெரிகிறத பொறுத்தே உங்களுக்கு அது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கடுத்த ஒரு முக்கியமான ஒரு விஷயம், இது சாப்பிட்டதுக்கு அப்புறம்தான் எடுக்கணும். இது ஒரு நோட்டாக எடுத்துக்கோங்க. பட் அது வந்து காலையும் மதியமும் எடுக்கலாம், இரவு வந்து எடுக்க வேண்டியதில்லை, எடுக்க வேண்டாம். ஸோ அப்படிப்பட்ட விஷயம் என்னென்னா, 4 வெற்றிலை காம்பை கிள்ளிட்டு பிச்சு நல்லா ஒரு அரை லிட்டர் தண்ணி கொதிக்க வச்சு 4 வெற்றிலை அதில் போடுங்க. அதில் வந்துட்டு 6 மிளகு தட்டி போடுங்க. ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள் வந்து அதில் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு தோல் இந்த மேலே இருக்கு, இந்த அளவுக்கு மட்டும் தோல் நீக்கின இஞ்சி, இதெல்லாம் நல்லா அரை லிட்டர் தண்ணி கொதிக்க வச்சு 200 ml வற்ற வச்சு வடிகட்டி வேணும்னா இதில் வந்து ஹனி கலந்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் ஹனி கலந்துக்கலாம் இறக்கும் போது. பட் ஆனால் கொஞ்சம் தண்ணி ஆறுனதுக்கு அப்புறம் அதில் வந்து ஹனி கலந்துக்கலாம். ஏன்னா சூடோட ஹனி கலக்கக்கூடாது, தேன். ஸோ இதை வந்து கண்டிப்பாக காலை உணவுக்கு அடுத்தோ இல்லை மதியம் உணவு சாப்பிட்ட உடனே மட்டும்தான் எடுக்கணும். கண்டிப்பாக எம்டி ஸ்டொமக்கில் இதை எடுக்கக்கூடாது. ஸோ இது பிளட்டு வந்து அல்கலைனாக இருந்தாலும் சரி, இது வந்து ரொம்ப பிளட் வந்து ஆசிடாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ணுற காம்பினேஷன் இதில் இருக்குது. ஸோ ரொம்ப அருமையான ஒரு சேஞ்ச். ஈவன் ஹேர் ஃபால் இருந்தால் கூட, இல்லை ரொம்ப சளி, ஏன்னா அதுவும் ரத்தத்தோட தன்மை தான் மாறுது, சைனஸ் அலர்ஜி ரொம்ப இருந்தாலும் இதை வந்து உங்கள் ரத்தத்தை பியூரிஃபை பண்ணும். அண்ட் இது இந்த 3 விஷயம், தேங்காய் பால், ஒரு அருகம்புல் அந்த ஒரு பொடி காம்பினேஷன் சொல்லியிருக்கேன், அண்ட் வெற்றிலை, இதெல்லாம் போக நைட்டு இரவு படுக்கும்போது சாப்பிட்டதுக்கு அப்புறமா அரை டீஸ்பூன் மூக்கிரட்டை பொடியும் 1 டீஸ்பூன் கீழா நெல்லி பொடியும். ஸோ இதை ரெண்டும் நல்லா ஹாட் வாட்டரில் போட்டு மிக்ஸ் பண்ணி ஆஃப்டர் ஃபுட் வந்து குடிச்சிட்டு படுங்க. ஸோ ஏன் அப்படின்னா டீடாக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம சமன்படுத்த வேண்டிய உறுப்புகள் 2, ஒன்று கிட்னி, இன்னொன்று லிவர். ஸோ இதை ரெண்டையுமே நல்லா ஆக்டிவேட் பண்ணி யூரின்லையும் மோஷன்லையும் சில கழிவுகள் வெளியேற்றுறதுக்கும், அதே மாதிரி ரத்தத்தோட தன்மை, அதாவது வடிகட்டி திருப்பி வந்து கிட்னி வந்து தேவையானதை உள்ளே செலுத்தும். ஸோ அப்போது கிட்னியும் பேலன்ஸ் பண்ணும், கீழாநெல்லி லிவரை வந்து நல்லா பேலன்ஸ் பண்ணும். ஸோ அது ரெண்டும் அதோட வேலைகளை வெளியேற்றதை கரெக்டாக பண்ணும்போது ரத்தம் இங்கிட்ட சுத்தமாகும் அப்படிங்கிறது தான் இதுக்கு பின்னணியில் இருக்கிற விஷயம். ஸோ அப்போது காலையில் empty stomach and with food or அப்படி இல்லைன்னா 11 மணிக்கிட்ட எடுக்க சொல்லியிருக்கோம் அந்த தேங்காய் பால். அதுக்கப்புறமா வெற்றிலை அந்த ஒரு கஷாயம், அப்புறம் இரவு படுக்கும்போது எடுக்க சொல்லியிருக்கோம். ஸோ இதில் நாளையுமே ஒரு நாள் பண்ண முடியாட்டியும் ஒரு நாளைக்கு 2 விஷயங்கள் நான் குறிப்பிட்ட அதே டைமில் அந்த 2 விஷயங்கள் மட்டும் எடுத்தால் கூட போதுமானது தான். நாளையும் மொதல் எடுத்தோன்னே ட்ரை பண்ண வேண்டாம். ஒரு நாள் 2 விஷயங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா அடுத்த நாள் மீதி 2 விஷயங்கள் ஃபாலோ பண்ணுங்க. இதே மாதிரி தொடர்ச்சியாக அப்போ 2 வாரங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன பிரச்சனைக்காக எடுக்கிறீங்களோ அதில் மாற்றம் தெரியும். தெரிஞ்சிருச்சுன்னா தொடர்ச்சியாக உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் தீர்ற வரைக்கும் மட்டும் கண்டினியூ பண்ணிவிட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் வாரம் ஒரு தடவை மட்டும் இதில் ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணிட்டு வரும்போது உங்கள் ரத்தம் அதுக்கப்புறமும் இம்பியூர் ஆகாமல் இருக்கும். இப்போ நான் மேலே சொன்ன அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு எந்த ரீசனால் ஸ்ட்ரெஸ் இருக்குது அதனால, ஸோ இந்த மாதிரி எந்த விஷயங்கள்னால உங்களோட ரத்தத்தோட தன்மை மாறி உங்களுக்கு பிரச்சனை இருந்தாலும் கண்டிப்பாக அதில் ஒரு மாற்றத்தையும் அது சமன்படுறதையும் உங்களால் பார்க்க முடியும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எல்லா விஷயத்துக்கும் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ தான் நான் என்னோடய ஃபஸ்ட்டு டாப் மோஸ்ட் வீடியோவாக சொல்லி இருந்திருக்கணும். ஏன்னா எல்லா பிரச்சனைக்கும் காரணம், எல்லா பிரச்சனைக்கும் ஆணி வேர் இந்த ரத்தம் வந்து அசுத்தமாகிறது தான். ஆனால் நான் நிறையா வீடியோஸ் போட்டுட்டு தான் இதை போட்டிருக்கேன். பட் என்னென்னா இப்போ கொஞ்சம் நிறைய ஃபிசியாலஜி உடம்புல என்ன நடக்குதுன்னு இப்போ எல்லாருமே ஓரளவுக்கு என்னோடய வீடியோஸ்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இதை சொன்னதுக்கப்புறம் இப்போ சொல்லும்போது அந்தந்த பிரச்சனைகள்னால ரத்தம் வந்து இப்படி ஆயிருக்குங்கிறதுக்கு உங்களுக்கு புரிதல் வந்திருக்கும் நான் நம்புகிறேன். அண்ட் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக உங்கள் பிரச்சனைகளை சொல்லி அதுக்கு இன்னும் என்ன கரெக்டான தீர்வுகள் வந்து இதில் எடுக்கலான்னு நீங்கள் கேட்கணும்னு நினச்சா கூட ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கிக்கலாம். அப்போது இன்னும் கொஞ்சம் கரெக்டாக இதில் எதை நீங்கள் சூஸ் பண்ணி போகலான்றதுக்கு கூட ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் கன்சல்டேஷன் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி ரத்தத்தை சுத்தப்படுத்துகிறன்ற பிரச்சனை இந்த இந்த நபருக்கு தான் வேணுங்கிறதே கிடையாது. இன்றைக்கி எல்லாருக்கும் ஏதாவது ரூபத்தில் ரத்தம் ஏதோ ஒரு தன்மையை மாறி ஏதாவது ஒரு விஷயம், ஒரு இம்பேலன்ஸ், ஒரு ஹேர்ஃபாலாக இருக்கலாம், ஒரு ஸ்கின்னாக இருக்கலாம், ஒரு பெயினாக இருக்கலாம், அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாரு வாழ்க்கையிலையும் நடந்துகிட்ருக்கு. ஸோ அதனால் இந்த ஒரு வீடியோ எல்லாருக்குமே தேவையான ஒரு விஷயமா கண்டிப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்களோட நெருங்கின தோழர்கள் அண்ட் உங்களோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. ஸோ மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.